ஓப்பனிங் சீன்ல ஒரு குட்டி பொண்ணு ஏதோ ஒரு இடத்துக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கா. இப்படி இவ நடந்து போயிட்டு இருக்கும்போது இவளை சுத்தி வெறும் பூனைகளா இருக்குது. இது எல்லாத்தையும் பார்த்து பயந்து போன அந்த சின்ன பொண்ணு என்னை யாராச்சும் காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே ஓடிக்கிட்டு இருக்கா. அப்ப இவளுக்கு முன்னாடி ஒரு குழு குழுன்னு இருக்கக்கூடிய ஒரு பூனை வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால அப்படியே இந்த இடத்துல இந்த சீனை கட் பண்ணி இப்ப நம்ம பார்த்த அந்த சின்ன பொண்ணு நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் காட்டுறாங்க. ஆக மொத்தம் இந்த பொண்ணுடைய கனவுல வந்த விஷயத்தை தான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஃபயர் ஃபெஸ்டிவல்ன்றதுனால இந்த பொண்ணு என்ன பண்றான்னா தன்னுடைய அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு மீன் பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்ப பக்கத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய இவருடைய அம்மாவும், ஏமா நான் தான் உன்னுடைய அப்பாவை விட்டு வந்துட்டேன், அதனால நீ அங்கே இருக்கிற, நீ என் கூட கிளம்பி வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பொண்ணு தன்னுடைய அம்மா மேல இந்த இடத்துல ரொம்பவே கோவப்படுறா. ஏன்னா இவங்க தன்னுடைய அப்பா விட்டுட்டு போனது இவளுக்கு சுத்தமா பிடிக்காது. அதனாலதான் இந்த இடத்துல இவங்க கிட்ட கொஞ்சம் கோவப்பட்டுட்டு என்னுடைய முடிவை நான் தான் எடுப்பேன், நான் எங்க இருக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இவங்க கிட்ட கொஞ்சம் கோவமா கத்திட்டு வேற ஒரு பக்கம் ஓடி போயிடுறா. சோ இப்படி கோபத்துல கத்திட்டு ஓடி போயிட்டு இருக்கால இவ தான் நம்ம மூவியோட ஹீரோயின். அது மட்டும் இல்லாம இவளுடைய பேரு தான் மியோ. சோ இப்படி மியோ வேற ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவருடைய கனவுக்குள்ள வந்த அந்த ஒரு பூனை இருக்குல்ல, அந்த பூனை மாதிரி இங்க ஒரு பூனை என்ன பண்ணுதுன்னா நிறைய மாஸ்க வச்சுக்கிட்டு நாம மியோவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பூனை ஒரு சாதாரண பூனை கிடையாது, மந்திர சக்தி வாய்ந்த மாஸ்க விற்கக்கூடிய ஒரு மாஸ்க் செல்லர். அப்ப இந்த மாஸ்க் செல்லர் நம்ம மியோவை பார்த்ததுமே நீ வருவன்னு எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம உனக்காக என்கிட்ட ஒரு ஸ்பெஷலான மாஸ்க் இருக்கு, அதனால இந்த மாஸ்க நீ எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு மாஸ்க நம்ம மியோவுக்கு இந்த பூனை கொடுத்துருது. இப்படி இந்த மாஸ்க கொடுத்ததுக்கு அப்புறம் மறுநாள் காலையில மியோ எப்பயும் போல ஜாலியா ஸ்கூலுக்கு கிளம்பி வேக வேகமா வந்துகிட்டு இருக்கிறான். அப்ப இந்த இடத்துல இவருடைய ஃப்ரெண்டை பார்த்ததும் அவகிட்ட தன்னுடைய பேக் கொடுத்துட்டு வேக வேகமா ஓடி போயிட்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு பையனை ஒரு மாதிரி வித்தியாசமா இடிக்கிறா. இப்படி இடிச்சது மட்டும் இல்லாம சன்ரைஸ் அட்டாக்னு கொஞ்சம் சத்தமா இந்த இடத்துல கத்திக்கிட்டு இருப்பா. என்னாச்சு இவளுக்கு, யாரதான் போய் இடிச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தா வேற யாரும் கிடையாது, நம்ம மூவியோடைய ஹீரோவை தான் இவ ஓடி போய் இடிச்சிருக்கா. ஆனா நம்ம ஹீரோவுக்கு இப்படி பண்றதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. ஏன்னா இவ எப்பயுமே ஒரு சைலண்டான ஒரு கேரக்டர். அதனால நம்ம ஹீரோ இந்த இடத்துல என்ன பண்றானா, இவனுக்கு இதே வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்டு கூட திரும்ப கிளாஸ்ல போக ஆரம்பிச்சிடறான். ஆனா நம்ம மியோ இவனை விடுற மாதிரி கிடையாது. கிளாஸுக்கு வர வரைக்கும் பின்னாடியே தொந்தரவு பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருப்பா. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஒரே கிளாஸ்ல தான் படிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதனால நம்ம ஹீரோவை இவ ஒன் சைடா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா நம்ம ஹீரோவுக்கு மியோவை சுத்தமா பிடிக்காது. ஏன்னா நம்ம ஹீரோவுடைய கிளாஸ்லயே இவ தான் ரொம்ப வித்தியாசமான ஒரு பொண்ணா இருப்பா. அதனால நம்ம ஹீரோவுக்கு இவன் கண்டாலே சுத்தமா பிடிக்காது. ஆமா நம்ம ஹீரோவுடைய பேர் உங்களுக்கு நான் சொல்லவே இல்லை, கென்டோ ஹினோடா. ஆமா ஆனா ஹினோடானே சொல்லி கூப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வழியா நீங்க ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மியோ வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கு அடியில தன்னோட ஃப்ரெண்டு கூட உட்கார்ந்து குச்சீஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கா. இதனால மியோட ஃப்ரெண்ட் மியோ கிட்ட என்ன கேக்குறானா, ஏண்டி உன்னதான் அந்த பையன் கண்டுக்கிறதே இல்ல, அப்படி இருக்கும்போது எதுக்காக அவனை நீ பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க, பேசாம வேற ஏதாவது ஒரு பையன் நீ ட்ரை பண்ண வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பா. ஆனா நம்ம மியோ என்ன சொல்றானா, உனக்கு இதெல்லாம் சொன்னா புரியாது, நாங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா இதை பத்தி நம்ம கிளாஸ்லயோ நம்ம ஸ்கூல்லயோ யாருக்குமே தெரியாது. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சீக்கிரட்டா இதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நாங்க ரெண்டு பேரும் அப்பப்ப டேட்டிங்ல போவோம் தெரியுமா, அப்படி டேட்டிங் போற இடத்துல ஒரு நாள் அவனை கிஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை எல்லாத்தையும் கொஞ்சம் கற்பனை பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்திருப்பா. இதனால பக்கத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட் என்ன சொல்றானா, ஏய் மியோ, நீ என்கிட்டயே உன்னுடைய உருட்டு உருட்டுற பாத்தியா, உனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஃப்ரெண்ட் நான் மட்டும் தான், அதனால நீ எல்லா நாளும் என் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ற, இப்படி இருக்கும்போது நீ எங்க இருந்து லவ் பண்ண போற, அதனால கற்பனை உலகத்தை விட்டுட்டு நிஜ உலகத்துக்கு வாடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கிண்டல் பண்ணி விளையாண்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே டைம் ஆயிடுச்சுன்றதுனால வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் டாடா காமிச்சிட்டு இந்த இடத்துல இருந்து வீட்டுக்கு ஆளு ஒரு பக்கமா போயிட்டு இருக்காங்க. சோ இப்போ வரைக்கும் நம்ம ஹீரோயினை பார்த்த எல்லாருக்கும் நம்ம ஹீரோயின் ஒரு ஜாலியான கேரக்டர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்ம ஹீரோனுடைய வாழ்க்கையிலும் ஒரு சின்ன கஷ்டமான பகுதி இருக்குது. அது என்னன்னா இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஒரு சின்ன பிரச்சனைனால டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டு தனித்தனியா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி டிவோர்ஸ் ஆன கையோட மியோவுக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் மியோவுடைய அப்பா என்ன பண்ணிட்டாருன்னா வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இதனால மியோவுக்கு தன்னுடைய ஸ்டெப் மதர் பிடிக்காதனால தன்னுடைய அம்மா இருக்கக்கூடிய அந்த கிராமத்திலே போய் இருக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிருப்பா. ஆனா அங்க போயிட்டா இவ லவ் பண்ணக்கூடிய ஹினோடாவை தினமும் பார்க்க முடியாதுல்ல. அதனால நம்ம ஹீரோட அந்த ஸ்கூல்ல படிக்கிற வரைக்கும் இவளுமே தன்னுடைய அப்பா கூட இருக்கிறதுக்காக தன்னுடைய ஸ்டெப் மதர் பிடிச்ச மாதிரி இந்த இடத்துல நடிச்சுக்கிட்டு இவங்க கூட இருந்துகிட்டு இருக்கா. சோ அப்படிதான் இன்னைக்கு இவ வீட்டுக்கு வர நேரத்துல இவளுடைய வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய பாட்டியும் நம்ம மியோவை பார்த்து, என்னமா இப்படி திரும்ப இழைச்சு போயிட்டு உன்னுடைய ஸ்டெப் மதர் உனக்கு சாப்பாடு சரியா போடுறாங்களா இல்லையா, அப்படி இல்ல உன்னோட ஸ்டெப் மதர் உன்னை அடிக்கிறாங்க துன்புறுத்துறாங்கன்னா என்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லு, நான் உங்களை ஒண்ணு இல்லைன்னு பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு நம்ம மியோ கிட்ட இவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்க இதே நேரத்துல நம்ம மியோவுடைய ஸ்டெப் மதரும் வெளியில போயிட்டு கரெக்டா வந்திருப்பாங்க. அதனால அவங்க பார்த்ததுமே இவ்வளவு நேரம் வாய் பேசிக்கிட்டு இருந்தவங்க, அடடே மியோவுடைய அம்மா வந்துட்டாங்களே, சரிமா சரிமா நான் உன்னை அப்புறம் பாக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சு இந்த இடத்துல அவங்க வீட்டுக்குள்ள ஓடி போயிடுறாங்க. இதனால மியோவும் தன்னுடைய ஸ்டெப் மதருக்கு முன்னாடி ரொம்பவே சந்தோஷமா இருக்கிற மாதிரி தன்னுடைய முகத்தை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்துடுறான். இப்படி வீட்டுக்குள்ள வந்தா இந்த இடத்துல இவருடைய ஸ்டெப் மதர் வளர்க்கக்கூடிய கினோ பண்ற ஒரு பூனை குட்டி இருக்குது. அந்த பூனை குட்டிக்கு நம்ம மியோவை பார்த்தாலே சுத்தமா பிடிக்காது போல. இதனால மியோவும் சரி ஓகே சாப்பாடு கொஞ்சம் சீக்கிரமா ரெடி பண்ணுங்க, எனக்கு ரொம்பவே பசிக்குதுன்னு சொல்லிட்டு இப்ப சாப்பிடறதுக்காக கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு தன்னுடைய ரூமுக்கு போயிடுறான். அப்ப இதே நேரத்துல இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோட என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி பார்த்தா அவன் இப்பதான் வீட்டுக்கே வந்திருப்பான். சோ இப்படி இவன் வீட்டுக்கு வந்ததும் வராம இவனை புடிச்சு இவனுடைய அம்மா இந்த இடத்துல செம திட்டு திட்டுறாங்க. அதுவும் ஏன்னா இன்னைக்கு இவனுடைய ரூம் இவனுடைய அம்மா கிளீன் பண்ணும்போது ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆன மார்க் ஷீட் ஒண்ணு இவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதனாலதான் இந்த இடத்துல நம்ம ஹீரோடாவை பிடிச்சி செம திட்டு திட்டிட்டு இருக்காங்க. இதனால நம்ம ஹீரோடாவும் சரி ஓகேமா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் நெக்ஸ்ட் எக்ஸாம்ல இருந்து நல்லபடியா படிச்சு நான் நல்ல மார்க் வாங்குவேன், அப்புறம் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு நம்ம குடும்பத்தை செட்டில் பண்றோமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு பேக்க வச்சுட்டு வெளியில வந்துடுறான். சோ இப்படி வெளியில வந்த ஹீரோ என்ன பண்றான்னா இந்த இடத்துல ரொம்ப நேரமா ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கிறான். சோ இப்படி இவன் தேடிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மேல இருந்து ஒரு வெள்ளை கலர் பூனை என்ன பண்ணுதுன்னா இவன் மேல வேகமா வந்து ஜம்ப் பண்ணி குதிக்குது. இப்படி எது குதிச்சதுல இவன் இங்க இருக்கக்கூடிய பள்ளத்துல உருண்டு போய் கீழே விழுந்திருப்பான். இப்படி கீழே விழுந்ததுக்கு அப்புறம் இவனுக்கு அடிபட்டிருக்கான்றதை பாக்கிறத விட தன் கையில இருக்கக்கூடிய பூனை குட்டியை தூக்கி வச்சு டாரோ உனக்கு எதுவும் ஆகல அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு இருக்கிறான். ஏன்னா ஹீரோட தேடி வந்ததே இந்த பூனையை தான். அதனால இந்த பூனையை பார்த்ததும் இந்த இடத்துல இந்த பூனை கூட ரொம்பவே ஜாலியா விளையாடிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோ பத்தி சொல்லணும்னா நம்ம ஹீரோடைய அப்பா சில வருஷங்களுக்கு முன்னாடி ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. அதுல இருந்து இவங்க குடும்பத்தை பாத்துக்கிறது யாருன்னா இவனுடைய தாத்தாவும் இவனுடைய அம்மாவும் தான். ஆனா இவனுடைய தாத்தா ஒரு மண்பாண்டம் செய்யக்கூடிய ஒரு தொழில் தான் செய்யறாருன்றதுனால அந்த அளவுக்கு இவங்க குடும்பத்துக்கு வருமானம் இருக்காது. சோ அதனால இந்த சின்ன வயசுலயே ஹீரோட மேல எக்கச்சக்கமான குடும்ப பாரம் இருக்குது. இதனாலதான் இவனுடைய அம்மா எப்பயுமே நல்லா படிடா நல்லா மார்க் எடுடான்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருந்தா அவங்க எல்லாருமே திட்டிக்கிட்டு நல்லா படிக்க சொன்னாலும் இவனுக்கு பிடிச்ச வேலை என்னன்னா தன்னுடைய தாத்தா செய்யக்கூடிய இந்த மண்பாண்ட தொழில் தான். ஏன்னா இவனுடைய அப்பா தான் இந்த தொழிலை ஆரம்பிச்சிருப்பாரு. அதனால இவனுடைய அப்பா ஆரம்பிச்சு வச்ச தொழில்ன்றதுனால இவனுக்கு பெருசா படிச்சு பெரிய லெவல்ல போய் செட்டில் ஆகணும்னு எந்த ஒரு ஆசையும் கிடையாது. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த தொழிலை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணுன்றதுதான் இவனுடைய கனவு. ஆனா இவனுக்கு இந்த இடத்துல ஒரு மண்பாண்டம் கூட ஒழுங்கா செய்ய தெரியாது. ஏன்னா இவன் மண்பாண்டம் செய்யும் போது ஒண்ணு அதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உடைச்சிருவான், அப்படி இல்லைன்னா அந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடி சொதப்ப சொதப்ப சொதப்பிடுவான். அதனாலதான் எப்பயுமே ஸ்கூல் முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் இவனால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்படிதான் இன்னைக்கு இவன் ஹெல்ப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிச்சன்ல தன்னுடைய பூனைக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குறான். இப்படி இவன் செஞ்சு கொடுத்ததும் இந்த டாரோன்ற அந்த பூனையும் இவன் செஞ்சு வச்ச சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல இருந்து வேக வேகமா ஓடி போயிடுது. இப்படி ஓடி போற பூனை எங்க தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்தா இந்த பூனை ஒரு கூரைக்கு மேல போயிட்டு அந்த இடத்துல நின்ன மாதிரி ஒரு ஜம்ப் அடிச்சிருக்கும். இப்படி ஜம்ப் அடிச்சதும் இந்த இடத்துல அந்த பூனை என்ன ஆகுதுன்னா ஒரு பொண்ணா மாறுது. அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, மியோ தான். இவ எப்படி பூனையா மாறினான்னு சொல்லி கேக்குறீங்களா? அந்த மாஸ்க் செல்லர் கொடுத்த மாஸ்க் தான் மேஜிக் மாஸ்க் இல்ல. அதனால அந்த மாஸ்க் யூஸ் பண்ணி ஹினோடாவா ஒரு பூனை வடிவத்துல போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கா. அப்ப இதே நேரத்துல ஹினோடாவுடைய அக்கா இருக்கால, அவன் என்ன பண்றான்னா டாரோவுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக டாரோ டாரோன்னு சொல்லி வந்து இந்த இடத்துல பூனையை கூட்டிட்டு வந்திருப்பா. இதனால இல்லாத பூனையை எதுக்கு கூப்பிட்டு இருக்க, அந்த பூனை போயிடுச்சுன்னு சொல்லி நம்ம ஹினோடா சொன்னதும் வர வர அந்த பூனை ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய யாருக்கிட்டையும் வர மாட்டேங்குது, ஆனா உன்கிட்ட மட்டும் ரொம்பவே ஜாலியா பழகுது. ஒரு நாள் வரட்டும் அந்த பூனையோட காலை உடைச்சு பூனை சூப்பு வச்சிருன்னு சொல்லி இவ சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்படி இவ சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் ஹினோடா அந்த பூனையை எப்ப பார்த்தான்றது எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறான். சில மாசங்களுக்கு முன்னாடி ஒரு ஃபெஸ்டிவல் அன்னைக்கு செம்மையா மழை பெஞ்சிருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து நம்ம ஹினோடாவுக்கு ஸ்கூல் வச்சதுனால ஸ்கூல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த மழையிலே நனைஞ்சு வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்திருப்பான். அப்படி வீட்டுக்கு வர வழியில தான் ஒரு இடத்துல ஒரு பூனை குட்டி கத்துற சத்தம் கேட்டு இருக்கும். அப்ப அந்த சத்தம் எங்க இருந்து வருதுன்றத பாக்கிறதுக்காக போகும்போது தான் நம்ம ஹினோடா மாஸ்க் செல்லர் கிட்ட மாஸ்க வாங்கி முதல் முறையா பூனையா மாறின நம்ம மியோவை இந்த இடத்துல பார்த்துருப்பான். ஆனா நம்ம ஹினோடாவோட கண்ணுக்கு மியோ ஒரு பூனை குட்டியா தெரிஞ்சதுனால பாவம் இந்த பூனை இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிச்சுட்டு தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு டாரோன்ற ஒரு பேர்ல வளர்த்துக்கிட்டு இருந்திருப்பான். இப்படி என்னதான் ஹினோட டாரோன்ற ஒரு பேர்ல இவ்வளவு வளர்த்தாலும் ஏழு மணி ஆயிடுச்சுன்னா வீட்டுல தேடுவாங்கன்றதுக்காக எப்பயுமே ஹினோட கவனிக்காத நேரமா பார்த்து அந்த இடத்துல இருந்து கிளம்பி தன்னுடைய வீட்டுக்கு வந்துருவா. அப்படிதான் இன்னைக்கு நம்ம மியோ வீட்டுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்கும் போது இவளுக்கு மாஸ்க் கொடுத்த அந்த மாஸ்க் செல்லர் பூனை திடீர்னு இந்த இடத்துல வந்து இவளை கொஞ்சம் பயமுறுத்தி விடுது. அது மட்டும் இல்லாம எதுக்காக இப்ப இந்த மாஸ்க் செல்லர் பூனை வந்திருக்குன்னா நம்ம மியோ கிட்ட இருக்கக்கூடிய மனுஷ உருவத்துடைய மாஸ்க் வாங்குறதுக்காக வந்திருக்குது. ஆக்சுவலா அந்த பூனை எப்பயுமே மாஸ்க் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குதுன்னா அவங்களுடைய மனுஷ உருவத்தை வாங்கிக்கும். ஆனா நம்ம மியோ கிட்ட ரொம்ப நாளா இது வாங்காதனால இப்ப வந்து மாஸ்க் வாங்குறதுக்காக வந்திருக்கும். ஆனா மியோ இந்த இடத்துல என்ன சொல்லிடுறானா, அதெல்லாம் உனக்கு தர முடியாது, அன்னைக்கு ஏதோ நீ எனக்கு மாஸ்க் கொடுத்த அதுக்குன்னு என்னுடைய மாஸ்க் நான் உனக்கு தரணுமா, அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லி சொல்லிடுறான். இப்படி இவ சொல்றதை கேட்டுட்டு இருந்த அந்த மாஸ்க் செல்லரும், ஓஹோ அப்படியா, சரி சரி ஓகே ஓகே, கண்டிப்பா உன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரப்போகுது, அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண முடியாம நீ இந்த பூனையாவே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் ஆசைப்படுவேன், அன்னைக்கு உன்னுடைய மாஸ்க் நான் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாஸ்க் செல்லர் இந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிடுது. இதனால இன்னைக்கு மிக திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கானா, அந்த மாஸ்க் செல்லர் சொல்லிட்டு போன விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கான். இப்படி இவ யோசிச்சுட்டு இருக்க நேரத்திலே சாப்பாடு ரெடியா இருக்கும். அதனால கீழே போயிட்டு சாப்பிட போனா அந்த இடத்துல தன்னுடைய அப்பா தன்னுடைய ஸ்டெப் மதர் கூட உட்கார்ந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாரு. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்ததும் இவளுக்கு ரொம்பவே கோவம் வந்திருக்கும். அதனால என்ன பண்றானா, அறக்க பறக்க எங்க இருக்கக்கூடிய சாப்பாடை சாப்பிட்டுட்டு தன்னுடைய ரூமுக்கு போறதுக்காக வேக வேகமா சாப்பிட்டுட்டு இருப்பான். சோ இப்படி இவ அறக்க பறக்க சாப்பிடறத பார்த்துட்டு இருந்த இவருடைய அப்பாவும், பாத்தியா நம்ம பொண்ணு எப்படி சாப்பிடுறாங்க, இவ சின்ன வயசுல இப்படிதான் அடிக்கடி சாப்பிடும்போது குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டே இருப்பான்னு தன்னுடைய புது பொண்டாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. இதனால மியாவுக்கும் இவருடைய சின்ன வயசுல தன்னுடைய அப்பா அம்மா ஒன்னா இருந்த விஷயம் எல்லாமே ஞாபகம் வந்திருக்கும். இப்படி இந்த விஷயம் ஞாபகம் வந்ததுனால இவ்வளவு நேரம் வேக வேகமா சாப்பிட்டுட்டு இருந்தவ இப்ப இவருடைய அப்பா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற விஷயத்தை நினைச்சு கொஞ்சம் சோகத்தோட பொறுமையா சாப்பிட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஒரு வழியா சாப்பிட்டுட்டு இவருடைய ரூமுக்கு வந்ததும் இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானா, இந்த கஷ்டம் எல்லாமே எனக்கு கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான், கூடிய சீக்கிரத்துல என்னுடைய மனசுல இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையும் ஹீரோட கிட்ட சொல்லி அவனை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை ரொம்பவே அழகா இருக்கும் அப்படின்னு இவருடைய வாழ்க்கையில எப்பயோ நடக்க போற விஷயத்தை இப்ப நினைச்சு பார்த்துட்டு போய் தூங்க ஆரம்பிச்சிடறான். இதனால மறுநாள் மியோ ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் லஞ்ச் பிரேக்ல நம்ம மியோவை பத்தியும் ஹீரோடாவை பத்தியும் இவருடைய கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பசங்க என்ன பண்றாங்கன்னா தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுலயும் முக்கியமா ஹீரோடாவை பத்தி ஓவரா தப்பா பேசிட்டு இருப்பாங்க. அதனால இவன் என்ன பண்றான்னா, எவ்வளவு தைரியம் இருந்தா ஹீரோடாவை பத்தி தப்பா பேசிட்டு இருப்பீங்க, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ட்டு இவன் இருக்கக்கூடிய உயரத்துல இருந்து கீழே குதிச்சு இவங்க கிட்ட சண்டைக்கு வந்திருப்பா. சோ இப்படி இவ சண்டைக்கு வந்துகிட்டு இருக்க இதே நேரத்துல ஹீரோடாவும் இந்த இடத்துக்கு வந்து, ஏய் மியோ உனக்கு எதுவும் ஆகல அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம மியோ கிட்ட பேசிட்டு இருப்பான். இதனால மியோவுக்கு ஹீரோடாவை தவிர இங்க இருக்கக்கூடிய மத்த பசங்க எல்லாரும் சோளக்காட்டு பொம்மை மாதிரி தெரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவ கண்மூடித்தனமா ஹினோடாவை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா இந்த விஷயம் எல்லாமே நம்ம ஹினோடாவுக்கு தெரியாதுல்ல. அதனால இந்த இடத்துல ஹினோடா என்ன சொல்றான்னா, எப்பா நீ மேல இருந்து குதிச்சதுல உன்னுடைய சாப்பாடு எல்லாமே கீழே விழுந்து வீணாயிடுச்சு, அதனால நீ கவலைப்படாத, எக்ஸ்ட்ரா சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், அதை இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம்னு மியோவை சாப்பிடறதுக்காக கூட்டிட்டு போய் உட்கார வச்சு தன்னுடைய சாப்பாட்டுல பாதி எடுத்து கொடுத்துட்டு இருக்கான். இதனால மியோவும் மேல இருந்து குதிக்கும் போது ஏற்பட்ட காயங்கள் கூட இப்ப எனக்கு வலிக்கல, ஏன்னா இன்னைக்கு ஹினோடா என்கிட்ட பேசியிருக்கான், அப்புறம் அவனோட சாப்பாடு கொடுத்திருக்கானே, ரொம்பவே சந்தோஷமா அவன் கொடுத்த சாப்பாடு எல்லாத்தையுமே வாங்கி சாப்பிட்டுட்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு வேலையில் ஏறி நின்னு, ஏய் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே காது கொடுத்து கேளுங்க, இன்னைக்கு தான் நான் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறேன்னு ரொம்பவே சத்தமா கத்திக்கிட்டு இருக்கிறான். சோ இப்படி இவ கத்திக்கிட்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய நம்ம ஹினோடாவுக்கும், ஏய் இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா கீழே இறங்கு, ஆல்ரெடி நீ மேல இருந்து கீழே விழுந்து உனக்கு காயம் ஏற்பட்டிருக்குது, தேவையில்லாம திரும்பவும் மேல இருந்து கீழே விழுந்துடாத, கீழே வா கீழே வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கிறான். இதனால மியவும் நீ சொல்லிட்டல உடனே இறங்கிறேன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து இறங்கி வந்துடுறான். இதே நேரத்துல இன்னொரு பக்கம் மியோவுடைய ஸ்டெப் மதர் இருப்பாங்களே, அவங்களுக்கு யாரோ ஒருத்தவங்க நீ மியோவுக்கு ஒரு ஸ்டெப் மதரா இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது அப்படி இப்படின்னு திட்டி இவங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. இதனால இவங்க இந்த இடத்துல கொஞ்சம் என்னடா நம்மள இப்படி திட்டி அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்படி இவங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்துல மியோ ஸ்கூல்ல முடிச்சிட்டு கரெக்டா வீட்டுக்கு வந்திருப்பா. அப்ப மியோ கால்ல காயம் இருக்கிறத பார்த்ததும் என்ன மாச்சு உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது, அது அது ஒரு சின்ன கிராச் தான், அதை பத்தி நீங்க கண்டுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கா. அப்ப இவருடைய ஸ்டெப் மதரும் சரிமா ஓகே நான் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன், கரெக்டா சாப்பிடறதுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா மியோ இவங்க சொல்றதை கொஞ்சம் கூட காதுல வாங்காம என்ன பண்றான்னா, இன்னைக்கு ஸ்கூல்ல ஹினோடா இவகிட்ட வந்து பேசுனது சாப்பாடு கொடுத்தது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு தன்னுடைய ரூம்ல போய் படுத்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. இப்படி இவ சந்தோஷப்பட்டது மட்டும் இல்லாம இப்ப நம்ம உடனே போயிட்டு அவனை பாக்கணுமே, அதனால கிளம்புவோம் அப்படின்னு திரும்பவும் பூனையா மாதிரி இந்த இடத்துல இருந்து நம்ம ஹினோடா வீட்டுக்கே வந்திருக்கிறா. அப்ப இந்த இடத்துல நம்ம ஹினோட தன்னுடைய அம்மா கிட்ட போயிட்டு கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கான். அது ஏன்னா இவங்க ஒருத்தவங்க கிட்ட கொஞ்சம் அதிகமான வட்டிக்கு கடன் வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த கடனை இப்ப அடைச்சாகணுன்றதுனால இவங்களுக்கு வேற வழி இல்லாம என்ன பண்ணிடுறாங்க, நம்ம ஹினோடாவுடைய தாத்தா மண்பாண்டம் செய்யற அந்த ஒரு சின்ன இடம் வச்சிருப்பாருல, அந்த இடத்தையும் அங்க இருக்கக்கூடிய மிஷினரியும் மொத்தமா வித்து கடன் வாங்குறவங்க கிட்ட கடனை அடைக்கிறதுக்காக அந்த இடத்தை விற்கிறதுக்கான வேலையை எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த இடத்துல ஹினோட அந்த இடத்தை விற்க போறதை தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய அம்மா கிட்ட அந்த இடத்துல அந்த இடத்தை விற்காதீங்கன்னு சொல்லி கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய தாத்தா என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட வேற ஒரு ஐடியா இருக்கு, நம்ம மண்பாண்டத்தை கையால கூட செய்யலாம், நம்மளுக்கு மிஷினரி தேவையே கிடையாது, அதனால மிஷினரிஸ் மட்டும் வித்து இப்போதைக்கு கொஞ்சம் கடன் அடைப்போம், அந்த கடனை வேணும்னா நம்ம ஏதாச்சும் மண்பாண்டம் செஞ்சு வித்து அது மூலியமா அடைச்சிக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டு இருந்திருப்பாரு. இதனால ஹினோடாவோ எப்படியோ ஒரு வழியா இது விக்காம தடுத்தாச்சுடா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேரும் நிம்மதியோட தன்னுடைய பெட்ல வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பான். இப்படி என்னதான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாலும் இவனுக்கு அந்த தொழிலை எப்படியாச்சும் கத்துக்கிட்டு நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு ஆர்வம் வந்துருது. அதனால இன்னைக்கு நைட்டு முழுக்க உட்காந்து அந்த மண்பாண்டத்தை செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். சோ இப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணி எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்துட்டு இருக்க விஷயத்தை எல்லாத்தையுமே இந்த இடத்துல பூனையா இருக்கக்கூடிய மியோவும் வந்து பார்த்துருப்பான். இதனால ஹினோடா இன்னைக்கு எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் மியோ தன்னுடைய மடியில தூக்கி வச்சுக்கிட்டு என்னுடைய வீட்டுல நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்புறம் என்னோட ஃபேமிலியில இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லி கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பான். சோ இப்படி ஃபீல் பண்றது எல்லாத்தையுமே பூனையா இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மியோவும், நீ எதுக்கும் கவலைப்படாத ஹிமோடா, நான் உன் கூடவே தான் இருப்பேன், உன்னுடைய ஃபேமிலியா இருந்தாலும் சரி, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, உன்னை விட்டு போனாலும் அப்ப கூட நான் உன் கூட தான் இருப்பேன், ஏன்னா நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உனக்கு உறுதுணையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பூனையா இருக்கக்கூடிய மியோ இவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு உட்கார்ந்து இருப்பா. அதுக்கப்புறம் எப்பயும் போல டைம் ஆயிடுச்சுன்றதுனால மியோ என்ன பண்றான்னா திரும்ப தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டு இருக்கா. இப்படி வீட்டுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய வழியில ஆல்ரெடி ஒரு நாள் அந்த மாஸ்க் செல்லர் பூனை வந்து பயமுறுத்திருக்கும்ல, அதே மாதிரி இன்னைக்கு வந்து பயமுறுத்திட்டு உன்னுடைய மாஸ்க் எப்ப தர போற அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்குது. ஆனா மியோ என்ன சொல்றான்னா, அதெல்லாம் தர முடியாது, உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம். சோ இப்படி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மியோ என்ன பண்றான்னா, இன்னைக்கு நைட்டு முழுக்க உட்கார்ந்து ஹினோடாக்காக தன்னுடைய மனசுல இருந்து லவ் லெட்டர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கான். அதுவும் ஏன்னா இன்னைக்கு ஹினோடா கொஞ்சம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருந்திருப்பாங்க, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதிக்கிட்டு இருக்கான். சோ அப்படியே இந்த இடத்துல அந்த சீனை கட் பண்ணி மறுநாள் காலையில மியோ ஸ்கூலுக்கு வந்ததுக்கு அப்புறம் காட்டுறாங்க. இப்ப மியோ என்ன பண்றான்னா, நைட்டு முழுக்க எழுதுன அந்த லெட்டர் எடுத்துட்டு போயிட்டு ஹினோடா கிட்ட கொடுக்கறதுக்காக வந்திருப்பான். ஆனா அதுக்கு முன்னாடி இங்க இருக்கக்கூடிய ரெண்டு பசங்க என்ன பண்ணிடுறாங்க, இவ கையில இருக்கக்கூடிய லெட்டர் புடுங்கி என்னப்பா லவ் லெட்டரா அப்படின்னு எழுதி வச்சிருக்கிற அப்படின்னு இதை படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி இவனுங்க படிக்க ஆரம்பிக்கிற நேரத்துல மியோவுடைய ஃப்ரெண்டு கூட டேய் படிக்காதா, அவகிட்ட கொடுத்துடலாம், தேவையில்லாம அவ விஷயத்துல உள்ள வராத அப்படி இப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டே இருந்திருப்பா. ஆனா இந்த பசங்க இந்த லெட்டர்ல இருக்கிறத படிச்சிருக்க மாட்டானுங்க. அதுக்கு பதிலா லவ் லெட்டர்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இவனுங்க மாடுலேஷன் பண்ணி கொஞ்சம் படிச்சிருப்பானுங்க. சோ இதனால இந்த இடத்துல ஹீரோட என்ன பண்றான்னா, இவன் கிட்ட இருக்கக்கூடிய அந்த லெட்டர் புடுங்கி இவன் கையாலே கசக்கி தூக்கி போட்டுட்டு, உனக்கு என்ன மனசுல நான் ஒரு நாள் உனக்கு சாப்பாடு கொடுத்ததும் நான் ஒரு லவ் பண்றேன்னு நினைச்சுக்கிட்டியா, உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் எப்படி லவ் பண்ணுவேன்னு நினைச்சேன், இந்த கிளாஸ்ல இருக்கிறதுலே ரொம்பவே வியர்டான பொண்ணு யாருன்னா அது நீ தான், உன்ன மாதிரி இருக்கக்கூடிய பொண்ணை என் வாழ்க்கையில ஒரு தடவை கூட ஏறு எடுத்து பார்க்க மாட்டேன், ஏதோ போனா போதுன்னு ஒரு நாள் உனக்கு சாப்பாடு கொடுத்தது தப்பா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் கோவமா பேசிட்டு இருப்பான். ஆனா இந்த இடத்துல நம்ம மியோ என்ன சொல்றானா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட, உன்னை நான் மோட்டிவேஷன் பண்றதுக்காக தான் நல்ல விதமா ஒரு லெட்டர் எழுதிட்டு வந்தேன், ஆனா அதுல இருக்கிறத நீ இப்படிதான் புரிஞ்சுப்பனா, சரி ஓகே நீ அப்படியே புரிஞ்சுக்கோ, அது மட்டும் இல்லாம நீ பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் அழுதுகிட்டே ஓடி போயிருப்பா. சோ இப்படி அழுதுட்டு போறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த நம்ம ஹீரோடாவும் ஐயோ தப்பு பண்ணிட்டோமேனு தன்னுடைய மனசுக்குள்ளே தன்னை தனி திட்டிக்கிறான். அப்ப இந்த இடத்துல இருந்த மியோவுடைய ஃப்ரெண்டும் அவ ஏதாவது பண்ணிக்க போறான்றதுக்காக பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கான். சோ இப்படி கிளாஸை விட்டு அழுதுகிட்டே வந்த மியோவும் அவருடைய ஃப்ரெண்ட் இப்ப எங்க இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா இவங்க ஸ்கூல்ல யாருமே இல்லாத ஒரு இடத்துல தான் வந்து உட்கார்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல நம்ம மியோ அழுகுறதுக்கு பதிலா மியோவுடைய ஃப்ரெண்ட் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கான். இதை எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மியோவும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் தானே இந்த இடத்துல வருத்தப்பட்டு அழுகணும், அதுக்கு பதிலா நீ எதுக்காக அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீ எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவன் உன்னை ஹர்ட் பண்ணிட்டால அதனாலதான் என்னால தாங்கிக்க முடியலன்னு சொல்லிட்டு மியோவுடைய ஃப்ரெண்ட் இந்த இடத்துல மியோவுக்காக கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கான். அதனால அப்படியே இந்த இடத்துல அந்த சீனை கட் பண்ணி இன்னைக்கு மியோ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் காட்டுறாங்க. மியோ ஸ்கூல்ல இருக்கும்போது அழுகாம இருந்தாலும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மியோ தன்னுடைய ரூம்ல படுத்துக்கிட்டு டிஷ்யூ பேப்பர்லாம் வச்சு தொடச்சு தொடச்சு அழுதுட்டு இருக்கா. சோ இப்படி அழுதுகிட்டு இருக்கக்கூடிய இதே நேரத்துல இவளை பாக்குறதுக்காக இவருடைய ஸ்டெப் மதர் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அப்புறம் நம்ம மியோ பார்த்து இவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நான் உனக்கு ஸ்டெப் மதரா வந்ததுனால உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சோ இப்படி இவங்க கேட்டதுமே ஆல்ரெடி கொஞ்சம் டிப்ரெஷன்ல இருந்தவன் என்ன சொல்லிடுறான், ஆமா உன்னாலதான் எல்லா பிரச்சனையும், நீங்க எப்ப எனக்கு ஸ்டெப் மதரா வந்தீங்களோ என்னால அந்த வீட்டுல சிரிக்க முடியல, சந்தோஷமா இருக்க முடியல, நான் இது வரைக்கும் உங்க முன்னாடி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருந்தால அது எல்லாமே நடிப்பு தான், எனக்கு உங்களை கண்டாலே சுத்தமா பிடிக்காது, ஏன்னா பக்கத்துல இருக்கிறவங்க என்ன பாக்குறவங்க என்ன தெரிஞ்சவங்க எல்லாரும் என்னப்பா உங்களுடைய ஸ்டெப் மதர் வந்திருக்காங்க, அவங்க கூட எப்படி இருக்குன்னு ஸ்டெப் மதர் கூட இருக்க இருக்குன்னு என்ன குத்தி காட்டிக்கிட்டே இருந்தாங்க, அதனால எனக்கு உங்களை சுத்தமா பிடிக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கத்திக்கிட்டே இருக்கிறான். சோ இப்படி கத்துற சத்தத்தை கேட்டுட்டு இருந்த கீழ இருந்த இவருடைய அப்பாவும் அஜிஜோ மேல ஏதோ சண்டடா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு புடிச்சு மேல வராரு. ஆனா அதுக்குள்ள மியோ என்ன பண்ணிடுறானா, இங்க இருக்கக்கூடிய தன்னுடைய மாஸ்க் எடுத்துக்கிட்டு இதுக்கப்புறம் நான் அந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன், நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்கன்னு இந்த வீட்டை விட்டு இவ வெளியில வந்துடுறா. சோ இப்படி வீட்டை விட்டு வெளியில வந்தவ எங்கதான் வந்திருக்கானா, நேரா நம்ம ஹினோடாவோட வீட்டுக்கு தான் வந்திருக்கா. அப்ப நம்ம ஹினோடாவும் நம்ம மியோ தூக்கி வச்சுக்கிட்டு இன்னைக்கு நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன் மியோ, ஸ்கூல்ல ஒரு பொண்ணு என்கிட்ட மோட்டிவேஷன் லெட்டர் கொடுக்கறதுக்காக வந்தா, ஆனா நான் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவளை நான் தப்பு தப்பா பேசிட்டேன், அதை நினைக்கும் போது என் மேல எனக்கே கோவம் வருது, அது மட்டும் இல்லாம அவ எழுதுன ஒவ்வொரு வார்த்தையும் என்ன மோட்டிவேஷன் பண்ணுச்சு, அந்த அளவுக்கு அவருடைய வார்த்தையில அன்பு அக்கறையும் இருக்குது, அதனால கண்டிப்பா நாளைக்கு அவளை ஸ்கூல்ல பார்த்ததும் அவகிட்ட ஃபர்ஸ்ட் சாரி கேட்கணும் அப்படின்னு நம்ம மியோ கிட்ட அவன் சொல்லிக்கிட்டே தூங்கிடுறான். சோ இப்படி அவன் தூங்கினதுக்கு அப்புறம் பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம மியோவும் அப்படியே தூங்கிடுறான். இதனால மறுநாள் காலையில ஆனதுக்கு அப்புறம் ஹினோடா சீக்கிரமா எழுந்து மியோவை பார்த்து சாரி கேட்கணுன்றதுக்காக வேக வேகமா ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறான். சோ இப்படி இவன் கிளம்பி போனதுக்கு அப்புறமேட்டு தான் பூனையா இருக்கக்கூடிய நம்ம மியோ தூக்கத்துல இருந்து கண்ணு முழிச்சு பார்த்துருப்பா. இதனால ஸ்கூலுக்கு இன்னைக்கு போறதுக்கு லேட் ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க நேரத்துல எப்பயுமே இவ்வளவு பயமுறுத்தக்கூடிய அந்த மாஸ்க் செல்லர் பூனை இருக்குல்ல, அது இப்போ ஒரு நார்மலான பூனை மாதிரி இந்த இடத்துல இவ கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த மாஸ்க் செல்லர் பூனை ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்ப மியோவோட லைஃப்ல எக்கச்சக்க விஷயங்கள் எல்லாமே தப்பு தப்பா நடந்திருக்குது. அதனால இப்ப நீ காதலிக்கக்கூடிய ஹினோடா கூட ஒரு பூனை மாதிரி சந்தோஷமா வாழ போறியா, அப்படி இல்ல திரும்ப ஒரு மனுஷியா மாறி பிடிக்காத ஒரு மனுஷியா வாழ போறியா அப்படின்னு இந்த பூனை கேக்குது. இதனால மியோ இந்த இடத்துல என்ன சொல்றானா, நான் மனுஷியா இருக்கிறத விட பூனையா இருக்கிறது தான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவா. சோ இப்படி இவ சொன்ன அடுத்த செகண்ட் ஹீரோடைய அந்த மனுஷ ரூபத்துக்கு மாறதுக்கான மாஸ்க் என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா கழட்டி இந்த இடத்துல கீழே விழுந்துருது. இப்படி கீழே விழுந்த அந்த மாஸ்க் டக்குனு இந்த இடத்துல அந்த மாஸ்க் சிலர் எடுத்துக்கிட்டு, இங்க பாருமா மியோ பொண்ணு, இந்த மாஸ்க் கொடுத்ததுக்கு ரொம்பவே thanks, இதுக்கப்புறம் உன்னை பாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல, அதனால இப்பவே சொல்லிடுறேன், இதுக்கப்புறம் நீ பூனையா தான் இருக்க முடியும், மனுஷியா மாற முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிடுது. சோ இப்படி இந்த மாஸ்க் சிலர் சொல்லிட்டு போனதை கேட்டதுக்கு அப்புறம் நம்ம மியோ என்ன யோசிக்கிறானா, நம்ம எதுக்கு மனுஷியா மாறணும், நம்ம இப்படியே இருந்திருப்போம், இதுதான் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்திருப்பா. இதே நேரத்துல நேத்துக்கு வெளியில போன மியோ திரும்ப வீட்டுக்கு வரலன்றதுனால மியோவுடைய அப்பாவும் மியோவுடைய ஸ்டெப் மதர் என்ன பண்றாங்க, ஸ்கூல்ல வந்து அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இதே இடத்துல நம்ம ஹினோடாவும் இருந்திருப்பான். இதனால நம்ம ஹினோட இந்த இடத்துல என்ன நினைக்கிறானா, நேத்துக்கு நான் அவளை திட்டதுனாலதான் இந்த மாதிரி தப்பான ஒரு முடிவு எடுத்தா போல, அதனால எப்படியாச்சும் நான் அவளை தேடி கண்டுபிடிச்சாகணும்னு சொல்லிட்டு தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். சோ இப்படி தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய மியோடைய ஃப்ரெண்ட் என்ன சொல்றானா, நீங்க எல்லாருமே அவளை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அவ எப்படிப்பட்டவ தெரியுமா, அது மட்டும் இல்லாம அவளை எப்படி மீட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா, ஒரு நாள் என்ன ரெண்டு பொண்ணுங்க புள்ளிங் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்ப அந்த பொண்ணுங்க கிட்ட இருந்து அவ தான் என்ன காப்பாத்தினா, அப்ப நான் ஒன்னும் இந்த ஸ்கூல்ல படிக்கல, நான் வேற ஒரு ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருந்தேன். சோ இப்படி எதுவுமே எதிர்பார்க்காம நீங்க அவ எனக்கு ஹெல்ப் பண்ணதுனாலதான் அவ படிக்கக்கூடிய இந்த ஸ்கூலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்தேன். அன்னையிலிருந்து அவ கூட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாவும் நான் இருந்தேன். ஆனா நீங்க எல்லாரும் அவளுடைய மனசை புரிஞ்சிக்காம அவளை நீங்க காயப்படுத்துறதுனாலதான் இன்னைக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருந்திருப்பான். இதனால ஹீரோ அந்த இடத்துல என்ன சொல்றானா, நீ எதுக்கும் கவலைப்படாத, அவ எங்க இருந்தாலும் நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவளை தேடுறதுக்காக கிளம்புறான். அப்ப இதே நேரத்துல வீட்டுல பூனையா இருக்கக்கூடிய நம்ம மியோவுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாதனால நம்ம ஹீரோட எப்ப வருவான் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறா. ஆனா இன்னைக்கு ஹீரோட வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய பேக் எல்லாத்தையும் வீட்டுல வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, அதனால நான் வெளியில கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்திருப்பான். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பூனையை பார்த்ததும், ஏய் நீ கூட இங்கதான் இருக்கியா, என் கூட வரதுனால வரலாம், இல்ல இங்கே இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொன்னதும் மியோ என்ன பண்ணிடுறா, நம்ம ஹிரோடா கூடவே வெளியில கிளம்பி வந்துடுறா. அதுக்கப்புறம் ஹிரோடாவும் தான் கூட மியோ ஒரு பூனையா இருக்கிறான்ற விஷயம் எதுவுமே தெரியாம மியோவை அந்த ஊர் முழுக்க தேடி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஆனா இன்னைக்கு முழுக்க அவன் தேடியும் மியோவை கண்டுபிடிக்க முடியாதனால ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு இதுக்கப்புறம் அவளை கண்டுபிடிக்கவே முடியாதா, என்னுடைய மனசுல இருக்கிறது எல்லாத்தையுமே அவகிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா இப்ப நடக்கிறது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவகிட்ட என்னால எல்லாத்தையுமே சொல்ல முடியாம போயிருமோ எனக்கு பயமா இருக்குது, நான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி தன்னுடைய பூனை கிட்ட உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருந்திருப்பான். அப்ப பூனையா இருக்கக்கூடிய நம்ம மியோவும் ஐயோ இந்த நேரம் பார்த்து நான் பூனையா இருந்துட்டேனே, நான் இங்கதான் இருக்கிறேன், நீ சொல்றது எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன்னு பூனையா இருக்கக்கூடிய மியோ இந்த இடத்துல கத்தி கத்தி பாக்குறான். ஆனா இவ பூனையா இருந்ததுனால நம்ம ஹீரோடாவுக்கு வெறும் மியோ மியோன்னு சத்தம் மட்டும் தான் கேட்டு இருந்திருக்கும். இதுல வேற மாஸ்க் செல்லர் இவளுடைய மாஸ்க் எடுத்துட்டு போனதுனால இவளால திரும்பவும் தன்னுடைய உருவத்துக்கு மாற முடியாம அப்படியே ஒரு மூணு நாட்கள் போயிடுது. இப்ப இந்த மூணு நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது இங்க இருக்கக்கூடிய யாருமே எதிர்பார்க்காத மாதிரி மியோ ஸ்கூலுக்கு வந்திருப்பா. இதனால எல்லாருமே இங்க என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருக்கும் போது இந்த இடத்துல மியோ என்ன பண்றா, நம்ம ஹீரோவை பார்த்ததுக்கு அப்புறம் எப்பயுமே வந்து இடிப்பா இல்ல, அது மாதிரி இடிக்காம நார்மலா நடந்து போய்கிட்டே இருக்கா. இதனால நம்ம ஹீரோடாவுக்கும் ஹீரோடாவுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இவ உண்மையாவே நம்ம மியோ தானா இல்ல வேற யாராவதான்னு சொல்லி கொஞ்சம் சந்தேகமா இருக்குது. சோ இப்படி இவங்க சந்தேகப்பட்டு பாத்துக்கிட்டு இருக்கும்போது பூனையா இருக்கக்கூடிய நம்ம மியோ ஸ்கூலுக்கு வெளியே இருந்து பாத்துக்கிட்டு இருந்திருப்பா. சோ இப்ப இங்க என்ன நடக்குதுன்னு யாருக்குமே புரியல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதுக்கான கிளாரிபிகேஷன் போக போக கொடுத்துறேன். சோ இப்படி தன்னுடைய உருவத்துல வந்திருக்கிறது யாருன்றதை கண்டுபிடிக்கிறதுக்காக மியோ என்ன பண்றா, இன்னைக்கு முழுக்க தன்னுடைய உருவத்தையே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கா. இப்படி ஃபாலோ பண்ணிட்டு போனா அந்த மியோவுடைய உருவம் என்ன பண்ணுதுன்னா, மியோ தன்னுடைய அப்பா கிட்டயோ ஸ்டெப் மதர் கிட்டயோ நடிக்கிறதை விட ஓவராவே நடிச்சுக்கிட்டு இருக்குது. இதுல வேற வீட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வெளியே நிக்கக்கூடிய நம்ம மியோவை பார்த்து என்ன மியோ உனக்கு டஃப் கொடுக்குறானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகுது. சோ இப்படி இதை சொன்னதுமே தான் நம்ம மியோக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அது என்னன்னா இவருடைய ஸ்டெப் மதர் ஒரு பூனை வளர்ப்பாங்கல்ல, அந்த பூனை அடிக்கடி ஒரு மாதிரி வித்தியாசமா இவளை பார்த்து பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த இடத்துல அந்த உருவம் பண்ணதை பார்த்ததும் இது அது இல்ல அப்படின்ற மாதிரி நம்ம மியோவுக்கு தூக்கி வாரி போடுது. இதனால மறுநாள் நடந்ததும் ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூல்ல முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது இந்த பூனை நம்ம மியோ வெறுப்பேத்துறதுக்காக என்ன பண்ணுதுன்னா ஹீரோட கிட்ட கொஞ்சம் பர்சனலா மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கும். இது எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய நம்ம மியோக்கு தூக்கி வாரி போட்டுருது. அதனால இவ தனியா வீட்டுக்கு வர வழியில வந்ததும் உனக்கு என்னதான் வேணும், எதுக்காக என்னுடைய உடம்புக்கு நீ மாறி இருக்கிற, ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னோட மாஸ்க மட்டும் கொடுத்துரு, நான் திரும்பவும் என்னுடைய நார்மல் ஃபார்முக்கே மாறிடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மியோ கேட்டுட்டு இருந்திருப்பா. ஆனா இந்த கிணக்கோ பூனை என்ன சொல்லுதுன்னா, இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, நான் இன்னும் கொஞ்ச நாள் இந்த மனுஷ உடம்புல வாழணும்னு நினைக்கிறேன், அதுவும் ஏன்னா நான் உன்ன மாதிரி ஒரு பூனையா இருக்கும் போது உன்னுடைய ஸ்டெப் மதர் என்ன ரொம்பவுமே கேரிங்கா பாத்துக்கிட்டு இருந்தா. ஆனா என்னைக்கு அவ கல்யாணம் பண்ணி உன்னுடைய வீட்டுக்கு வந்தாலோ அன்னையில இருந்து என்ன கவனிக்கிறதை விட்டுட்டு உன்னையே விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறா. ஆனா இப்படி நான் மனுஷ உருவத்துக்கு மாறினதுக்கு அப்புறமேட்டு தான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன், அவளுக்கு எந்த அளவுக்கு உன்னை பிடிக்குமோ அதே அளவுக்கு என்னையும் பிடிக்கும். ஏன்னா நான் மூணு நாள் உன்னுடைய உருவத்துல இருந்ததுனால அவ என்ன அந்த வீட்டுக்குள்ள அடிக்கடி தேடிக்கிட்டே இருந்தா. சோ அதனால நான் கொஞ்ச நாள் மட்டும் யூஸ் பண்ணிட்டு இந்த மாஸ்க திரும்பவும் அந்த மாஸ்க செல்லர்கிட்ட கொடுத்துருவேன். ஆனா இப்போ உன்னால திரும்பவும் மனுஷியா மட்டும் மாறவே முடியாது, ஏன்னா நீ மனுஷியா மாறதுக்கான டைம் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு. சப்போஸ் நீ திரும்பவும் மனுஷியா மாறணும்னு நினைச்சினா நீ மாஸ்க் செல்லரை பார்த்தா மட்டும் தான் திரும்பவும் உன்னால மனுஷியா மாற முடியும். அது மட்டும் இல்லாம மாஸ்க் செல்லர் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகணும்னா இந்த இடத்துல ஒரு ரெட் லைன் தெரியுதுல, அந்த ரெட் லைனை ஃபாலோ பண்ணிப்போம். இந்த ரெட் லைன் சாதாரண மனுஷங்க கண்ணுக்கு தெரியாது, இந்த ரெட் லைன் பூனைகளுடைய கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும். அது பூனைகளுக்காக இருக்கக்கூடிய ஒரு மந்திர உலகத்துக்கு போறதுக்கான ஒரு வழி. சோ அந்த வழியில போனீங்கன்னா கண்டிப்பா நீ மாஸ்க் செல்லரை பார்க்க முடியும்னு சொல்லி இந்த பூனை சொல்லிட்டு இருந்திருக்கும். இதனால மிக ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம டக்குனு என்ன பண்ணிடுறா, அந்த ரெட் லைனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அந்த மாஸ்க் செல்லர் இருக்கிற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கான். அப்படி போனா ஒரு இடத்துக்கு மேல இந்த வழி போக மாட்டேங்குது. இதனால மியோ என்ன பண்றான்னா, கடவுளை எப்படியாச்சும் அந்த மாஸ்க் செல்லரை பார்த்து திரும்ப மனுஷியா மாறணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே இருக்கிறான். சோ இப்படி இவன் வேண்டிக்கிட்டு இருக்கும்போது எப்பயும் போல அந்த மாஸ்க் செல்லர் பூனையும் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பயமுறுத்துது. இப்படி என்னதான் இது பயமுறுத்திருந்தாலும் மியோ என்ன கேக்குறான்னா, தயவு செஞ்சு என்னுடைய மாஸ்க் கொடுத்துரு, நான் இதுக்கப்புறம் உன்னை தேடியே வரமாட்டேன், அதனால என்னுடைய மாஸ்க் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொஞ்சம் கோவமா கேட்டுட்டு இருந்திருப்பா. ஆனா அந்த மாஸ்க் செல்லர் பூனை என்ன சொல்லுதுன்னா, என்னால உனக்கு திருப்பி தர முடியாது, உனக்கு வேணும்னா என்ன ஃபாலோ பண்ணி வந்து என்கிட்ட இருந்து எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு காத்துக்கு மேல அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்குது. இதனால மியோவுக்கு என்ன பண்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்பதான் அந்த பூனை சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அதாவது பூனைகளுக்காக உருவாக்கப்பட்ட மாய உலகம்னு சொல்லி சொல்லியிருக்கோம்ல, அதனால இந்த இடத்துல அப்புறம் கண்டிப்பா ஒரு மாய உலகம் இருக்குது அப்படின்னு தன்னுடைய பூனை கண்களால தெளிவா பார்க்க ஆரம்பிச்சதும் இந்த இடத்துல ஒரு மாய உலகம் தெரியுது. இதனால மியோவோ என்ன ஆனாலும் பரவாயில்ல, எப்படியாச்சும் நான் மாஸ்க் செல்லர் கண்டுபிடிச்சு என்னுடைய மாஸ்க் நான் திரும்ப வாங்க தான் போறேன்னு இந்த மாய உலகத்துக்குள்ள போய்கிட்டே இருக்கிறான். சோ இப்படி போறது எல்லாத்தையுமே மியோவுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த பூனையும் ஒளிஞ்சிருந்து வெளியே பார்த்துட்டு இருக்குது. இதனால மியோவுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த பூனை என்ன பண்றதுன்னா நேரா போயிட்டு நம்ம ஹீரோட மீட் பண்ணி நான் ஒண்ணும் உன்னை விரும்பக்கூடிய மியோ கிடையாது, நான் ஒரு சாதாரண பூனை தான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்குது. ஆனா நம்ம ஹீரோட என்னப்பா காமெடி கிமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதும் இந்த பூனை என்ன பண்ணுதுன்னா டக்குனு தன்னுடைய மாஸ்க் கட்டி தன்னுடைய பூனை உருவத்தை காட்டுது. ஆனா நம்ம ஹீரோடாவால இந்த விஷயத்தை சுத்தமா நம்ப முடியல. இப்படி இவன் நம்பாம இருக்கிறான் அதை பார்த்ததுக்கு அப்புறம் மியோ எதுக்காக மாஸ்க் செல்லர் இருந்து மாஸ்க் வாங்கினா, அப்புறம் அதை வச்சு என்னென்ன பண்ணா, அப்புறம் இப்ப அந்த மாஸ்க் செல்லர் கிட்ட அவன் எப்படி மாட்டிக்கிட்டு இருக்கான்ற விஷயத்தை எல்லாத்தையும் தெள்ள தெளிவா இவனுக்கு explain பண்ணுது. இதனால ஹீரோடாவும் நம்ம மியோவுடைய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு மியோவுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக இந்த இடத்துல இருந்து கிளம்பி பூனைகளுடைய அந்த மாயாஜால உலகத்துக்குள்ள வந்துகிட்டு இருக்கான். இதே நேரத்துல மியோ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா பூனைகளுடைய உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பூனைகளையும் பார்த்துட்டு கொஞ்சம் வித்தியாசமா பார்த்துட்டு போயிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூனைகிட்டே போயிட்டு இந்த மாஸ்க் செல்லர் பூனை மாஸ்க் செல்லர் பூனை ஒண்ணு இருக்குல்ல, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கான். ஆனா இங்க இருக்கக்கூடிய முக்காவாசி பேரு அப்படி ஒருத்தர் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்ப இங்க ஒரு கடைக்கு முன்னாடி இருந்த ஒரு கருப்பு பூனை என்ன சொல்றதுன்னா, நீ மாஸ்க் செல்லரை தேடிக்கிட்டு இருக்க, அப்ப நீ இங்க இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும்னு நினைக்கிறேன், சோ உள்ள வந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மியோ இங்க இருக்கக்கூடிய கடைக்குள்ள அந்த கருப்பு பூனை இட்டுட்டு போகுது. அப்ப அந்த கடைக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா பூனைகளும் இந்த மாஸ்க் செல்லர் கிட்ட மாஸ்க் கொடுத்து ஏமாந்த பூனைங்க தான். இதனால இவங்க எல்லாருமே நீனுமே அந்த மாஸ்க் செல்லர் ஏமாந்துட்டியான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா ஆமா என்னையும் அந்த மாஸ்க் செல்லர் ஏமாத்திட்டான் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய பூனை கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. சோ இப்படி இவங்க எல்லாருமே மாஸ்க் செல்லர் ஏமாத்தினதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் நம்ம மியோவுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக இந்த இடத்துக்குள்ள வந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம ஹீரோவும் நம்ம மியோவுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த பூனை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா மாஸ்க் செல்லருடைய இடத்துக்கே வந்திருக்காங்க. அதுவும் ஏன்னா பூனைகளால மட்டும் தான் இந்த இடத்தை பார்க்க முடியும், மனுஷங்களால இந்த இடத்தை பார்க்க முடியாதுல்ல. அதனால இந்த பூனையோட மாஸ்க் இந்த இடத்துல தான் இருக்குன்றதுனால அந்த மாஸ்க் எடுத்து நம்ம ஹீரோடாவுக்கு கொடுத்து இந்த பூனைகளுடைய உலகத்தை பார்க்க வைக்கிறா. சோ இப்படி இந்த மாஸ்க் போட்டதும் இந்த பூனைகள் உலகத்துல இருக்கக்கூடிய பூனைங்க மாதிரி மாறாம இவனுடைய கைகள் மட்டும் தான் பூனைங்க மாதிரி மாறி இருக்கும். சோ இப்படி இவங்க மாஸ்க் செல்லருடைய இடத்துக்குள்ளே அந்த மாஸ்க் எடுத்ததுனால இந்த விஷயம் எல்லாமே மாஸ்க் செல்லருக்கு தெரிஞ்சிடும். அதனால அந்த மாஸ்க் செல்லர் பூனை என்ன பண்ணுதுன்னா இவங்க இருக்கக்கூடிய இடத்தை லாக் பண்ணி வச்சிருது. இப்படி லாக் பண்ணி வச்சது மட்டும் இல்லாம நம்ம மியோ இந்த பூனைகளுடைய உலகத்துல தானே இருக்கிறான். அவனுக்கு எப்பயும் போல பயமுறுத்திக்கிட்டே இந்த இடத்துக்கு வந்து இந்த தைரியம் இருந்தா நீ வரது மட்டும் இல்லாம அந்த பையனையும் என்னுடைய இடத்துக்குள்ள வர வச்சு மாஸ்க் திருட வச்சிருப்பேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாஸ்க் செல்லர் கத்திக்கிட்டு இருந்திருக்கும். சோ இப்படி கத்துறது பார்த்தா வந்து நம்ம மியோவுக்கு இந்த இடத்துக்குள்ள ஹீரோ வந்திருக்கா அப்படின்ற விஷயம் எல்லாமே தெரியுது. அதனால இங்க இருக்கக்கூடிய பூனைங்க எல்லாம் நம்ம மியோவுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக என்ன பண்றதுன்னா மாஸ்க் செல்லரை பார்த்ததுமே இந்த இடத்துல புடிச்சு போட்டு அடி அடி அடிக்குது. ஆனா நம்ம மியோவுக்கு இந்த இடத்துல இருந்து மாஸ்க் செல்லருடைய இடத்துக்கு போறது வழி தெரியாதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பூனையோட ஹெல்ப் மூலியமா இந்த மாஸ்க் செல்லருடைய இடத்துக்கு வந்து ஹெனிடோவையும் தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த பூனையுமே காப்பாத்திருப்பா. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல ஹெனிடோடைய கை மட்டும் பூனையா மாறி இருக்கிறத பார்த்ததும் என்னாச்சு உனக்கு ஏன் இந்த மாதிரி மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மியோ கேட்டு இருப்பா. அதுவாப்பா நான் மாஸ்க் போட்டு உங்களை மாதிரி மாறலாம் ட்ரை பண்ணேன், ஆனா என்னுடைய கை மட்டும் தான் பூனையா மாறி இருக்கு, இருந்தாலும் இது கூட நல்லா தான் இருக்குப்பா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் மியோவுடைய உடம்புல இருக்கக்கூடிய பூனை தன்னுடைய மாஸ்க் கைட்டி நீ திரும்ப மனுஷன் மாறிடு, இதுதான் சரியான டைம், மாறு மாறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாஸ்க் கொடுத்துருக்கோம். பட் இந்த இடத்துல மியோ தன்னுடைய மாஸ்க் போடுறதுக்குள்ள மாஸ்க் செல்லர் பூனை இந்த இடத்த உடச்சிட்டு வந்து மியோ இந்த இடத்துல மாஸ்க் போட விடாம தூக்கிட்டு போயிடுது. இதனால நம்ம மியோவுடைய வீட்டுல இருந்த அந்த பூனை என்ன சொல்லுதுன்னா அவனை நம்ம தடுத்து நிறுத்தி ஆகணும், அவனை இப்ப மட்டும் நம்ம தடுத்து நிறுத்தலனா மியோ இதுக்கப்புறம் நம்மளால காப்பாற்ற முடியாம போயிடும். சோ அதனால அவனுக்கு பின்னாடியே போயிட்டு எப்படியாச்சும் மியோ காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்திருக்கும். இதனால ஹெனிடோவும் என்னோட உயிரை கொடுத்தாச்சும் அவளை நான் காப்பாத்துவேன்னு சொல்லிட்டு இந்த மாஸ்க் செல்லரை ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கான். அப்படி ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா தெரியாதனமா ஒரு இடத்துல சறுக்கி விட்டு ஹெனிடோ இந்த இடத்துல இருந்து கீழே விழுந்திருப்பான். இந்த விஷயத்துல எதுவுமே மாஸ்க் செல்லருடைய கையில இருந்து பாத்துட்டு இருந்த மியோவும் மாஸ்க் செல்லருடைய கையை கடிச்சு விட்டுட்டு ஹெனிடோவுக்கு என்ன ஆச்சு அப்படின்றத பாக்குறதுக்காக வேக வேகமா வந்திருக்கும். ஆனா நல்லபடியா இந்த இடத்துல ஹெனிடோவுடைய கை ஒரு பூனை கையா இருந்ததுனால தன்னுடைய நகத்தை யூஸ் பண்ணி எந்த இடத்துல தொத்திக்கிட்டு நின்றுருப்பான். இதனால இவனுடைய உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம எப்படியோ ஒரு வழியா மேலே ஏறி வந்துடுறான். அப்படி மேலே ஏறி வந்ததுக்கு அப்புறம் எப்படியாச்சும் அந்த மாஸ்க் யூஸ் பண்ணி திரும்பவும் மனுஷன் மாதிரி ஆகணும். அதனால இந்த இடத்துல இருந்து ஒரு சேஃபான இடத்துக்கு போலாம்னு சொல்லிட்டு மியோ தன்னுடைய கையில தூக்கி வச்சுட்டு வேக வேகமா ஓடிக்கிட்டு இருந்திருப்பான். இப்படி என்னதான் வேக வேகமா ஓடிட்டு இருந்தாலும் அந்த மாஸ்க் செல்லர் என்ன பண்றான், டக்குனு ஒரு டெலிபோர்டேஷன் மூலியமா அந்த இடத்துக்கு வந்துட்டு எங்க கணக்குல ஓடிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம போக வேண்டிய இடம் இது கிடையாது, வேற ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருந்து இவங்க ரெண்டு பேருமே ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகுது. சோ இப்படி இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அந்த மாஸ்க் செல்லர் ஒரு விஷயம் சொல்லுது. அது என்னன்னா, இது யாருக்கிட்ட இந்த மாஸ்க் எடுக்குதோ அவங்களுடைய வாழ் நாட்களை எடுத்து இந்த மாஸ்க் செல்லர் தன்னுடைய வாழ் நாட்களை அதிகரிச்சுக்குது. சோ அதனால ரெண்டே நிமிஷம் தான் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் பல வருஷங்களுக்கு உயிரோட இருக்க போறேன்னு இந்த மாஸ்க் செல்லர் கூட கொஞ்சம் சந்தோஷப்பட்டு இருக்குது. சோ இப்படி இது சந்தோஷப்பட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருந்த நம்ம ஹெரிட்டோவும் நீ பண்றது எல்லாமே தப்பு, நான் இதை நடக்கவே விட மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய பூனை கையை வச்சுக்கிட்டு ஓங்கி மண்டையில ஒரு கொட்டு கொட்டுவான். ஆனா அந்த மாஸ்க் செல்லர் பூனைக்கு கொஞ்சம் கூட வலிக்கவே இல்லை. அதனால இவனை ஈஸியா தள்ளி விட்டுருது. இப்படி என்னதான் இவன் தள்ளி விட்டு இருந்தாலும் ஹெரிட்டோ என்ன பண்றான்னா பயங்கரமா இது கூட ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கான். ப்ளீஸ் அவளை விட்டுடு, அவ ஒரு மனுஷா வாழணும், எனக்காக விட்டுடுன்னு இது கூட வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனா அந்த மாஸ்க் செல்லர் பூனை இவன் சொல்றது எதுவுமே கொஞ்சம் கூட கண்டுக்காம மியோவுக்கு இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மொத்த லைஃப் டைமையும் எடுத்துக்குது. ஆனா அப்ப கூட நம்ம ஹெரிட்டோ என்ன பண்றான்னா நம்ம மியோவுக்காக இந்த பூனை கிட்ட செம்மையா சண்டை போட்டுட்டு இருந்திருப்பான். ஆனா இந்த பூனை கொஞ்சம் உருவத்துல பெருசா இருந்ததுனால இதோடைய நகத்தை வச்சு இதுக்கப்புறம் நீ டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு இவனை கொல்றதுக்காக வந்திருக்கும். இப்படி இது கொல்றதுக்காக வர நேரத்துல இது மூலியமா எக்கச்சக்க பேரு பூனையா மாறி இருப்பாங்களே, அவங்க எல்லாருமே சேர்ந்து இவங்களை காப்பாத்துறதுக்காக வந்திருக்காங்க. அதனால இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த இடத்துல மாஸ்க் செல்லரை போட்டு போட்டி எடுத்துறாங்க. இப்படி இவங்க எல்லாருமே சேர்ந்து போட்டி எடுத்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா மியோ கிட்ட இருந்து மாஸ்க் செல்லர் எடுத்ததை மியோவுக்கே திரும்பவும் கொடுத்துறான். இப்படி மியோவுக்கு திரும்ப அவரோட லைஃப் டைம் கொடுத்தது மட்டும் இல்லாம இங்க பாரு மியோ, நீ அழகா இருக்கிறியோ இல்லையோ எனக்கு தெரியாது, அப்புறம் இதுக்கப்புறம் நீ இப்படி இருப்பியோ இல்ல மனுஷியா இருப்பியோ எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு இந்த உலகத்துல ரொம்பவே பிடிச்ச ஒரு பொண்ணு யாருன்னா அது நீ தான். எத்தனை நாளா நான் உன்கிட்ட சொல்லாம மறைச்சதுக்கு ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடு. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நான் பார்த்ததுலே ரொம்பவே தைரியமான பொண்ணு நீ தான், அதனால நான் சொல்றது எல்லாமே உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் மியோ நான் எதிர்பார்த்த விஷயம் நடந்துருச்சுன்னு இந்த இடத்துல ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மாஸ்க் எடுத்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய மத்த பூனைங்களுக்கு எல்லாருக்கும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து thanks சொல்லிட்டு வெளியில கிளம்புறாங்க. அப்ப அந்த மாஸ்க் செல்லர் பூனை மட்டும் அட பாவிங்களா என்ன இப்படி ஏமாத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த இடத்த விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் மியோ தன்னுடைய மாஸ்க போட்டு இப்போ ஒரு நார்மலான மனுஷியா மாறிடுறான். சோ இப்படி ஒரு நார்மலா மாறினதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கையை கோத்துக்கிட்டு இந்த இடத்துல இருந்து அந்த பூனையை கூட்டிக்கிட்டு ஹாப்பியா வீட்டுக்கு கிளம்பி போக இந்த மூவி ஒரு ஹாப்பி.